வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் நம்ம யூடியூப் சேனலில் எக்கச்சக்கமான பேர் ஸ்டாஃப் லெவலில் வேலை தேடிட்டு இருக்காங்க திருப்பூரில். அவங்க அதிகமாக கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு போடுங்க, திருப்பூரில் ஒவ்வொரு ஏரியாவாக வேலை வாய்ப்பு போடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம திருப்பூருக்கான வேலை வாய்ப்பு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு நம்ம போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு திருப்பூரில் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு பகுதியில் அவினாசி ரோடு பகுதியில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருப்பூர் அவினாசி ரோட்டில் இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். எல்லாமே சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு தான். இதில் முதல் வேலை வாய்ப்பு பார்த்தீங்கன்னா HK ஆன்லைன்னு சொல்லி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க. காந்தி நகர் பகுதி, 19,000 ரூபா சம்பளம். ஆஃபீஸ் அசிஸ்டண்டா நீங்கள் அவினாசி ரோட்டில் காந்தி நகர் பகுதியில் வேலைக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த HK ஆன்லைனில் இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அடுத்த நிறுவனம் குவாலிட்டி கண்ட்ரோலர் திருமுருகன் பூண்டியில் 27,000 ரூபா சம்பளம், சாமி இன்டர்நேஷ்னல்ல. இப்போ நம்ம சொல்றது எல்லாமே திருப்பூர் அவினாசி ரோடு பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் மட்டுமே. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஆனந்த் கொசேரிஸ், இது குமார் நகர் பகுதியில் இருக்குது. ப்ரொடக்ஷன் ஹெல்பர் 19,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதே நிறுவனத்துல தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோடு இருக்கிற ஹெல்ப்பருக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, ரூம் கொடுத்துருவாங்க. லோடு மேனுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்குது. நிறைய பேர் டொமஸ்டிக் லைன்ல ஃபேப்ரிக் ஃபாலோஅப் வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க, ஆனந்த் கொசேரிஸ் வைக்கிங்ல டொமஸ்டிக்ல ஃபேப்ரிக் ஃபாலோஅப். அடுத்து பாருங்க, ஆனந்த் கொசேரிஸ்லேயே அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு. சம்பளம் 19,000 வரைக்கும் கொடுப்பாங்க. டேலி GST எல்லாம் தெரிஞ்சதுன்னா குமார் நகர் பகுதியில் ஆனந்த் கொசேரிஸ் வைக்கிங்ல வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, சுதாகர் என்டர்பிரைசஸ் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க அவினாசியில 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கிரியேடெக் டிசைன் சாமுண்டிபுரத்தில் 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. டெக்ஸ்டைல் டிசைனர் வேலை வாய்ப்பு. இப்போ நம்ம சொல்றது எல்லாமே திருப்பூர் அவினாசி ரோடு பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்புகள். சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ்ல அவினாசியில HR manager இருக்கு, 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நயாரா பெட்ரோல் பங்குன்னு சொல்லி ஃப்ரெஷரு அவினாசியில தங்குற இடத்தோட 17,000 சம்பளம் ஃப்ரெஷருக்கு. அடுத்து அதே நிறுவனத்துல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பும் இருக்கு. அதுபோக ஸ்கைவின் அப்பேரல்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு, 39,000 சம்பளம், காந்தி நகர் பகுதி. ஈஸ்ட் இந்தியா கிளாத்திங் காந்தி நகர் பகுதி, டேட்டா என்ட்ரி ஃபீமேல். அடுத்து டைனமிக் கிரியேஷன்ல data entry female SAP theatre கிட்ட 18,000 சம்பளம். அடுத்து பார்த்தீங்கன்னா டைனமிக் கிரியேஷன்லயே டேட்டா என்ட்ரி மேலும் இருக்கு, 18,000 சம்பளம். அடுத்து கௌரி அன்கோன்னு சொல்லி பங்களா ஸ்டாப்ல பெட்ரோல் பங்க்ல ஃப்ரெஷர் மேலுக்கான வேலைவாய்ப்பு 17,000 சம்பளம். மார்க்கெட்டிங் 21,000 சம்பளம். எம்ஆர்கே அப்பேரல் ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு குமார் நகர் பகுதி 29,000 சம்பளம். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல ஃபேப்ரிக் ஃபாலோஅப் இருக்கு சீனிவாசா தேட்டர்கிட்ட 28,000 ரூபாய் சம்பளம். இ வேப் டெக்னாலஜி சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கு 29,000 சம்பளம். அவுரா அப்பேரல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு வாரணாசி தேட்டர்கிட்ட 20,000 சம்பளம். சாம்பிள் இன்சார்ஜ் இருக்கு லக்ஷ்மி கணபதி டெக்ஸ்டைல் காந்தி நகர்ல 18,000 சம்பளம். டெலிவரி பாய்ஸ்க்கும் அதே நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஈஸ்ட் வே கார்மெண்ட்ஸ்னு சொல்லி அனுப்பர் பாளையத்துல ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப்புக்கு 20,000 ரூபாய் சம்பளம். சாம்பிள் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பும் இருக்கு அதே நிறுவனத்துல 24,000 சம்பளம். ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்னு டிரைவர் ஹெவிக்கு அவனாசியில ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 26,000 சம்பளம். ஆரியன் நிட்டிங் மில்ல ஃபேப்ரிக் ஃபாலோஅப்புக்கு சாமுண்டிபுரத்துல 22,000 சம்பளம். அறம் எக்ஸ்போர்ட்ல கட்டிங் மாஸ்டர் இருக்குது காந்தி நகர்ல. ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ்ல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு அவனாசியில. சுப்ரீம் மொபைல்ஸ்ல அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு சீனிவாசா தேட்டர் கிட்ட. அடுத்து நிட்வின் ஃபேஷன் லைன் QC இருக்கு புஷ்பா தேட்டர் கிட்ட. கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல காந்தி நகர்ல ஹெல்பர் இருக்கு. ஜெயவேதி கின் கார்பரேஷன் சொல்லி 15 வேலம்பாளையத்துல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. ஜாஸ் ஃபேஷன் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 15 வேலம்பாளையத்துல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 26,000 சம்பளத்தில் இருக்குது. சஸ்டிக் ஆபீஸ் அசிஸ்டன்ட் மேல் இருக்கு வாரணாசி தேட்டர் கிட்ட. ஸ்ரீசக்தி கார்மெண்ட்ஸ்ல ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு காந்தி நகர்ல. ஸ்ரீ ஏஜென்சிஸ் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு அனுப்பர்பாளையத்துல. மோனிகா டெக்ஸ்டைல் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு வாரணாசி தேட்டர் கிட்ட. எவர் வின் நிட்டர்ஸ் அனுப்பர்பாளையத்துல நிட்டிங் ஃபோர்மேன் இருக்கு. ஃப்ரெஷர் மேல் இருக்கு பெஸ்ட் கார்பரேஷன்ல அனுப்பர்பாளையத்துல. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு அனுப்பர்பாளையத்துல. குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பெஸ்ட் கார்பரேஷன்ல இன்னைக்கு இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற நிறுவனங்கள். இப்போ நீங்க பார்த்தது அத்தனையுமே Tirupur AVINASHI ROAD பகுதியில் இருக்கிற வேலை வாய்ப்பு தான். இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியா வேலை வாய்ப்பும் நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் GVS Jobs கொடுங்க. அனைத்து வேலை வாய்ப்பும் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்புகளை நீங்களே பார்க்கலாம். திருப்பூர் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல் இனி வரப்போகுது. இப்ப எப்படி திருப்பூர்ல ஒவ்வொரு ஏரியாலையும் போடுறோம், அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா இனிமேல் நம்ம வேலை வாய்ப்பு போட போறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. தினந்தோறும் உங்களுக்காக உங்களோட வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் கிடைக்கணுங்கிறக்காக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். 100% அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு. கால் பண்ணோன்னா ஹெச்ஆர் கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இலவசமாக உங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி கம்பெனிலேயே பேசி உங்களை 2 நாட்கள்ல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.